எப்படி இருக்கு பாருங்க. இதில் மேலோட்டை இப்படி ஊற்றிக்கணும். இப்படி ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்டாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க எவ்வளோ கலராகவும் இருக்கு. செய்யறதும் ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். பாருங்க, நான் இதால் ஒரு கப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதில் சிறுபருப்பு ஊற சேர்த்து எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துப்போம். கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு செஞ்சோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வேகும். அதனால தான் இதை நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு குக்கரில் சேர்த்துப்போம். கடலைப்பருப்பை ஊற வச்சா மட்டும்தாங்க நம்மளுக்கு சாஃப்டாக வெந்து வரும். பார்த்திங்கன்னா சிறுபருப்பு குழஞ்சிரும், கடலைப்பருப்பு அப்படியே இருக்கும். அதனால் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், நம்மளுக்கு நல்லா வெந்துடும். இதை இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா குக்கர் எடுத்தாச்சு. இந்த குக்கரில் நம்ம கழுவின பருப்பை சேர்த்துப்போம். இதில் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துப்போம். பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். அடுத்தது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்படியே சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் நம்ம இதை மசிச்சு எடுத்துப்போம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். மஞ்சத்தூள், இப்போ தண்ணி சேர்த்துப்போம். குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் போதுங்க. நம்மளுக்கு பருப்பு ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, ரெண்டு விசில் போதும். பாருங்க, நம்ம பருப்பு வேகிறதுக்குள்ள நான் appalam பொரிச்சு வச்சிருக்கேன். appalam தாங்க இதில் மெயினு. ரொம்ப குட்டி குட்டியாக வலிக்காம இந்த அளவுக்கு நம்ம appalam பொரிச்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான appalam பொரிச்சுக்கோங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்கும் ஒரு எட்டு அப்பளமும் பொரிச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக உடைக்காம இந்த மாதிரி உடைச்சிக்கலாம். appalam அதில் போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் உடச்சி வச்சுக்கலாம். பருப்பும் நம்மளுக்கு குக்கரில் வெந்துருச்சு. பாருங்க, நம்ம வேக வச்சது நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கை மட்டும் எடுத்துப்போம்.
நம்ம போட்டிருக்க கடலைப்பருப்பு முக்கால்வாசி தாங்க வேகணும். ரொம்ப குழஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இது ஒன்றும் பாதியும் வெந்த மாதிரி இருக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க, அவ்வளோதான். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா குழஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் எல்லாமே. இது நம்ம லைட்டாக தாளிப்பு மட்டும்தான் கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் தாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துப்போம். இப்போ இது தண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுவோம். பாருங்க, தண்ணி சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. நம்மளுக்கு appalam சேர்க்கும் போது நம்மளுக்கு திக்காயிடும். நம்மளுக்கு குழம்பு கொதிக்கிறதுக்கு கொதிக்கிறதுக்குள்ள நம்ம தேங்காய் அரைச்சிப்போம். ஒரு கைப்பிடி தேங்காய், தேங்காவும் இது கூட ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை நான் கையாலே மசிச்சு வச்சிருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துப்போம். அதே மாதிரி அரைச்ச தேங்காவும் சீரகத்தையும் இது கூட சேர்த்து பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். உப்பு பார்த்தீங்கன்னா கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு அப்பளத்துலேயும் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. இது இன்னொரு அடுப்புல கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகுல கொஞ்சமா சீரகம், கடுகு சீரகம் பொரிஞ்சிருச்சு. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, அது கூட யோசிக்கும்.
இப்போ நம்ம பொரிச்சு வச்சு உடச்சி வச்சிருக்கோம் இல்லையா அப்பளத்தை, இது கூட சேர்த்துக்கலாம். appalam பார்த்தீங்கன்னா போட்ட உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். குழம்பு கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. appalam போட்டால் நம்மளுக்கு குழம்பு நல்லா உறிஞ்சிடும். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், அதேமாதிரி ரசத்துக்கு காரக்குழம்புக்கெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது இப்படிதாங்க இருக்கும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா அருமையான உருளைக்கிழங்கு appalam போட்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.